ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நாங்கள் டொபி சாக்லேட் கடைக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், இதான் அந்த டொபி சாக்லேட். இதெல்லாம் இதுகளோட ரேட்டுகள் வந்து இது கொஞ்சம் நார்மல் ஐட்டம், அதனால் 25 இந்த பக்கம் இருக்கிறது அவ்வளவும். பாருங்கள், இந்த லைனில் இருக்குது, இந்த 6 லைனில் இருக்கிறது, சாரி 3 லைனில் இருக்கிறது நேர்கோட்டில் 25 ரியாலாம். அதே மாதிரி அந்த பக்கம் இருக்குது, அது 35 ரியாலாம். இது தமாம் ரெஸ்டாரண்ட் ரூபா ஃபிஷ் மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கிற கடை தான் இது. ஃபிஷ் மார்க்கெட்டு ஒட்டி இருக்கும் அந்த கடை. அப்படியே பெரிய கடை, 3 கடை இருக்குது. 3 கடை உண்டாக்கி இப்போ ஒரே கடையாக இருக்குது. அவங்கள தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆட்கள் தமாம் ரெஸ்டாரண்ட் எடுங்க, டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி கொடுக்குறேன்ருக்காங்க. சரி, இப்போ நான் இங்கே இருக்க மக்களுக்கு சொல்லியாச்சு லொக்கேஷன் எல்லாம். இனி நம்ம மக்களுக்கு பார்க்குறாங்களுக்கு பாருங்கள், இதுகள் தான் அந்த சாக்லேட் கடை. இது பாதாம் பிஸ்தாவை கலந்த பேனிச்சம்பளம், அதனால் இது 30 ரியாலாம். இதில் எல்லாம் கலந்து வச்சுக்காங்க, பாதாம் பிஸ்தா, அடுத்தது வந்து எள்ளையும் சேர்த்து வச்சு 30 ரியால். இதெல்லாம் வந்து எப்படி 11.50 ஒரு பாக்ஸு. ஒரு பாக்ஸில் 24 பீஸ் இருக்கும். கெண்டோஸ் தான், கெண்டோஸ் ஐட்டங்கள் ரேட்டு போட்டிருக்கு பாருங்கள். இது சின்ன பிள்ளைகள டொபி சாக்லேட் தான், அது சாக்லேட் தான். அது சும்மா இது மாதிரி இருக்கும். இதெல்லாம் பேரிஞ்சம்பழ ஐட்டங்கள். இதெல்லாம் டொஃபி பக்கெட்டுகள், பக்கெட்டில் வர டொஃபி தான். டொஃபியோடு சேர்த்து சாக்லேட்டு இருக்கும். அந்த லைனில் அடிக்கிறீங்க அப்படி ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் டொஃபி சாக்லேட் தான். இதெல்லாம் ஒரு விலைக்கு இருக்கும். இதை பாருங்கள், இதை ஒரு சைட்டு தான் இது. இப்போ அவர் சொல்கிற அவர்கிட்ட கேட்ட நான் ரேட்டை, அப்போ அவர் சொல்கிற என்னென்னா அது 35, ஒரு சைட்டு 25. அது அவர் சொன்ன ரேட்டு. அப்போ நாங்கள் அது இப்போ அங்கே வச்சு எனக்கு இந்த வாய்ஸ் கொஞ்சம் கிளியர்லாம் போய்து, அதனால தான் அப்புறம் வீடியோ ஃபுல்லாக எடுத்து போடுவோம் மக்களே. இப்போ நான் திரும்ப வாய்ஸ் அவர் கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட கேட்ட ரேட்டை எனக்கு எடுத்தனால் அது சரியாக கிளியர்லாம் போச்சு. இவர் தான் அந்த கடையில் வேறு ஆள். அப்போ அவரை எடுத்துகிட்டு இப்படியே வந்தாங்க. சின்ன சாமான் வாங்கணும். ஏன்டா இதுக்குள்ளே குக்கிங் சாமானும் ஒரு சைடில் இருக்குது. ஒரு கடையை ஃபுல்லாக பெருசாக்கி எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே போனாங்க. சரி எடுத்து போடுவோம் மக்களுக்கு பார்க்கட்டும். என்னென்ன தேவைனாலும் பிரச்சனை இல்லை, எல்லாமே இருக்குது இங்கே. இது ரெஸ்டாரண்ட் ஒரு ஆள் இருக்குது இந்த கடை, இந்த மாவு ரெஸ்டாரண்ட் ஒரு பாருங்கள், எல்லா சாமானும் இருக்குது. என்னென்னா வந்து பாதாம் பிஸ்தா, வால்நட்டு பாருங்கள், இதெல்லாம் பாதாம் பிஸ்தா மேலே இருக்குது. இந்த கீழே இருக்க ஐட்டம் வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லி. இது வந்து 50 ரியாலம் கிலோ. இது நல்ல சாக்லேட்டுகள் எல்லாம் கிலோ 50 ரியால், 45 கொடுப்பாங்க அப்படி சொன்னாங்க. டிஸ்கவுண்ட் இருக்குது, பிரச்சனை இல்லை. பாருங்கள், இதெல்லாம் நல்ல குவாலிட்டி, வேறு லெவல்.
பார்த்துங்க, இந்த கீழே இருக்க சாக்லேட்டுகள் எல்லாம் எல்லாம் போகிற சூப்பராக இருக்கும். அது தனி சாக்லேட் தான் அது. அதில் ஒன்றும் உள்ள தெரியாது, தனி சாக்லேட் தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். இது வந்து என்னது, வால்நட்டு. இது வந்து முந்திரி பருப்பு, பிஸ்தா. இதெல்லாம் 45 50 ரியால் அப்படி சொல்கிறாங்க கிலோ. பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து இது பாதாம் எல்லாம் இருக்கிறது. போனால் முழுது வாங்கிட்டு வழியாகலாம். வெக்கேஷன் போகிறாக்களுக்கு தேவையான அளவு சாமான் இருக்காங்க. இதெல்லாம் பேரிச்சம்பழம். இதெல்லாம் கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியானது தான், நல்ல பேரிச்சம்பழம் தான். இதை விட உலர் காஞ்சதும் வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு ரேட்டுக்கு இருக்குது, 25 ரியால் 30 ரியாலுக்கு இருக்குது. அதுக்கும் நல்ல சூப்பராக இருக்கும். இதை மாதிரி தான் கொஞ்சம் இதானது. இந்த மாதிரி இல்லாமல் நல்லா காய வச்சு இப்படி தனித்தனியாக வரும் ஒரு இது. இது கடலை பருப்பு, பருப்பு வகைகள் எல்லாம், தானிய வகைகள் பாருங்கள். கச்சான். அடுத்தது வந்து பூசணி விதை. பூசணி விதை உடம்புக்கு நல்லதான், ரொம்ப நல்லதான்னு சொல்லி நம்ம நாட்டிலாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, வெட்டி போட்டு தூக்கி போட்டுருவாங்க. இங்கே அப்படி கிடையாது பாருங்கள், எல்லாம் காசி. இதை பாருங்கள், பூசணி விதை தான் அந்த இதில் இருக்குது. இது வந்து என்ன சொல்கிற போட்டமில்லம், அதாவது என்ன சொல்கிற பத்தவ பழத்து விதை. அதெல்லாம் பயங்கர காசிங்க. இங்கே எல்லாம் வேறு வேறு லெவல், உடம்புக்கு நல்லதாண்டு வச்சுருக்காங்க. இது வந்து இதுக்கும் பூசணி விதை தான். இதை பச்சை அரிக்கி பாருங்கள், அதை உடைச்சி அப்படியே சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. சுத்தமானது. நமக்கு உடைச்சி சாப்பிட்ற கஷ்டமாண்டா அதில் வாங்கி கூட சாப்பிட்லாம். அதுக்கு 40 60 ரியால்னு சொன்னேன், சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. எல்லாம் க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது. அப்போ நான் ஒரு 5 ரியாலுக்கு கேட்டிருக்கேன். சும்மா சாப்பிட்டு பார்ப்போம், கடையை விட்டு போகும்போது சாப்பிட்டு பார்க்கலாம்ட்டு. எல்லா சாமானும் இருக்குதுங்க பாருங்கள். எல்லாம் அந்த என்ன சொல்கிறது தானிய வகைகள். தானிய வகைகள்லாம் நல்லா உடம்புக்கு. அது அரபிகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க எப்படியான சாமான் தான், எந்த நேரமும் பண்டிகை தானிய பாதாம், பாதாம் பிஸ்தா எல்லாரும் வண்டிகையும் இருக்கும். அவங்க சும்மா ஒரு டைமில் தான் கொறிச்சு கொறிச்சு போவாங்க. இது அந்த ஓட்டமிலம். இது பூசணி விதை வாங்கியாச்சு. 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், சும்மா சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே இருக்குங்க தேவையான இதுகள். மாவில் குறக்க மாவுலேருந்து எல்லாம் அப்படியே தினை எல்லாம் பவுட்ராக்கி வச்சுக்காங்க. என்ன வேணும்னா கொடுப்பாங்க, நம்ம பவுட்ரு பண்ணி வேண்டிய அளவுக்கு எல்லா சாமானும் இருக்குது. நெய் ஐட்டத்தை பாருங்கள், எல்லாம் நெய், சுத்தமான பசு நெய்.
இங்கே குக்கிங் ஐட்டங்கள் வேண்டியது இருக்குதுங்க. இதுக்குள்ள தேயிலை, சீனி, சகல வேண்டியது மாவுலேருந்து ஆட்டாவுலேருந்து எல்லாம் சகல வேண்டிய சாமானும் இங்கே இருக்குது. இங்கே வந்தோம்னா பக்கத்தில் ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. பார்ப்போம், ஒரு நாளைக்கு ஃபிஷ் மார்க்கெட்டை கொண்டு காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், மேலே எல்லாம் தேங்காய் எண்ணெய் ஓப்பன் பண்ணாங்க. தேங்காய் எண்ணெய் அப்படி சுத்தமான தேங்காய் எண்ணெய் சூப்பராக இருக்கும். அந்த வாசமெல்லாம் அப்படி இருக்குங்க. கறி சமைக்கும்போது கும்மா கம்மா இருக்கும், வேறு லெவல். மேலே அடுத்தது நல்லெண்ணெய், இது கடுகு எண்ணெய், இஞ்சி அச்சாறு, மிளகா பொடி எல்லாம் சகல வேண்டிய சாமானும் இருக்குது. இதுக்கு வந்தால் சரி, இவிடத்தை வந்தோம்னா அப்படியே இதில் வாங்கிட்டு அங்கே மீன் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம்டா சரி. வேலை விட்டோம்டா வேலை விட்டுட்டு விடத்தை வார வந்துட்டு இப்படியே எடுத்துகிட்டு சாமானம் இல்லாத சாமான் நம்ம ரூமில் இல்லாத சாமானம் எடுத்துகிட்டு தேவையான சாமானம் வாங்கி எடுத்தோம்டா கிளம்புறோம். இது வந்து டெய்லி போக மாட்டோம், ஒன்று விட்டுற நாளைக்கு எப்படியும் அடுத்து போகணும். போகிற டைமில் அந்த அந்த போனது தானுங்க இந்த காபா அரைக்கிற மிஷினுகள். அதை காட்ட மறந்துட்டேன். சரி பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். என்னடா வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன், அது என்னடா மறந்துட்டேன். நம்ம ஆட்கள் வாங்கி கொண்டிருக்காங்க. இது பாருங்கள், இந்த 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 வாரம் தான் அத்திப்பழம்ங்க. அத்திப்பழம் நாட்டில் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு தெரியாது, எனக்கு இங்கே வந்து தான் தெரியும் அத்திப்பழம்ன்ற ஒரு ஒன்று. ஆனால் நிறைய வருத்தத்துகளுக்கு நல்ல அத்திப்பழம் இப்படி சொல்கிறாங்க. ஆனால் சரியான விலை இங்கே. இங்கே இந்த சின்ன சின்ன ஒரு பார்சலை ஃபஸ்ட்டு தூக்குனதே 16 ரூபா 16 ரியால். நாட்டிலலாம் சும்மா கிடக்கான்றான கூடியனர். நான் பார்த்த நாளில் இங்கே வந்தால் எனக்கு தெரியும் அத்திப்பழம்ன்ட்டு. தெரியாத பார்த்துக்கொள்ளுங்க, அதான் அத்திப்பழம். இந்த வால்நட்டெல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வால்நட்லாம் எனக்கே இங்கே வந்து அப்புறம் தெரியும். நிறைய பேருக்கு அங்கே செஞ்சுக்கலாம், எனக்கு தெரியாது. நான் வந்து அப்புறம் அப்போ இப்போ நான் வீட்டிலாம் கொண்டு காட்டும்போது தெரியாது சிலாக்களுக்கு. இங்கேருந்து வாங்கி கொண்டு கொடுக்கும்போது சிலாக்களுக்கு தெரியும், என்னடா அதுன்னு கேட்பாங்க. வால்நட்டும் அதிசயமாக வைப்பாங்க. பாருங்கள், இது வந்து பேனிச்சம்பளத்தில் செஞ்ச பிஸ்கட் பக்கெட், வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் இது வந்து பர்பஸ் பிஸ்கட் மாதிரி நாட்டில் நம்ம நாட்டில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி பர்பஸ் பிஸ்கட் மாதிரி பிஸ்கட் தான் அது. இந்த கீழே இருக்கிற உப்பு பிஸ்கட் மாதிரி, ஆனால் உப்பு இல்லை, நார்மலாக இருக்கும். உப்பும் இல்லை இனிப்பும் இல்லை, நார்மலாக இருக்கும். இந்த பிஸ்கட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டீயோட குடிக்கும் போது வேறு லெவல். இன்னொரு ஐட்டம் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அந்த தேங்காய் பூ ஸ்வீட்டு டொஃபி தான் அது. டொஃபி தான் வேறு லெவலில் இருக்கும். அது சொல்கிறோம், பார்ப்போம், இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அங்கே சின்ன பாக்கெட்டில் இருந்தது, இங்கே இருக்கணும் பாக்கெட். இப்போ இந்த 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 இருக்கையை பாருங்கள். இதுதான் அந்த என்ன சொல்கிறது சூரியாந்தி விதை பாருங்கள். இதெல்லாம் அரபிகள் விரும்பி சாப்பிடுவாங்க. 4 ரியாலுக்கு ஒன்று இருக்குது, 1 ரியாலுக்கு ஒன்று இருக்குது. இந்த சின்ன பாக்கெட் 1 ரியால், அது பக்கத்துக்கு 4 ரியால், அடுத்தது 8 ரியாலோ 10 ரியாலோ இருக்குது. அது சரியாக தெரியல எனக்கு. அது அது கவனிக்க வைக்கிறேன் தான் பார்த்தேன். அது இங்கெல்லாம் ஃபுல்லாக பிஸ்கட் ஐட்டங்கள் இருக்குது. குங்குமப்பூ இருக்குது ஃபஸ்ட்டு. அது 25 ரியால் போத்தல். அதையும் காட்டுறோம் பாருங்கள். சரி, இங்கே இருக்கு பாருங்கள். அந்த தேங்காய் புல்வா நான் சொன்ன அல்வா இருக்கு பாருங்கள். இதான் அந்த தேங்காய் புல்வா. வேறு லெவலுங்க இதெல்லாம். சும்மா சொல்லக்கூடாது, பயங்கர டேஸ்ட் அதெல்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டிலேயும் அநேகமாக இருக்கும். இங்கே நிறைய இடத்துல இருக்குது. நாட்டில் இருக்கலாம், சொல்ல முடியாது. நான் பார்த்துலாம் இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் கெண்டோஸ் ஐட்டம். இதெல்லாம் கொஞ்சம் நல்ல கெண்டோஸுகள். சாக்லேட் பாருங்கள். அந்த இதான் அந்த குங்குமப்பூ. இங்கே இருக்கு பாருங்கள் குங்குமப்பூ. இது வந்து 25 ரியால். அடுத்தது 35 ரியால், 40 ரியால். ஒரு விலைக்கு மேலே அடிக்கடிக்க எல்லாம் குங்குமப்பூ தானுங்க. சரிங்க மக்களே, நான் வீடியோ இதோட முடிக்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு நன்றி. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னோட இப்போ தான் பேசி போட்டு கொண்டிருக்கேன் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், இதெல்லாம் வேறு லெவல் கெண்டோஸுகள். பாப்பா இன்னொரு உங்களுக்கு நல்லபடியாக வீடியோ வேணும்னா ரொம்ப போய் வீடியோ எடுத்து போடுறேன். இது ஒரு ஷாப் தான், நிறைய ஷாப் இருக்குது. நான் ஒரு ஷாப்புக்கும் போய்ட்டு பார்த்து பார்த்து எடுத்து போடுறேன் மக்களே. வீடியோவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஹெல்ப் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோவில் ஓடும். சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஓடும் மக்களே. ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்க, இவர் தான் அந்த வீடியோ பிடிக்க இதோட வீடியோ முடிக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.